இயேசுவே மெசியா. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவே மெசியா. மெசியா அபிஷேகம் செய்யப்பட்டவர், மெசியா அனுப்பப்பட்டவர். எதற்காக அபிஷேகம் செய்யப்பட்டார்? எதற்காக அனுப்பப்பட்டார்? மீட்பை மனுக்குலத்திற்கு கொடுப்பதற்காக. இயேசுவினுடைய மெசியா, இயேசுவே மெசியா என சொல்லக்கூடிய அந்த வார்த்தையுடைய உன்னதமான உண்மையான நோக்கம் என்னவென்று சொன்னால், மீட்கப்பட வேண்டும், இந்த உலகத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, லூக்கா 19:10 வாசிக்கிறோம், இழந்து போனதை தேடி மீட்கவே மனிதகுமாரன் பூமிக்கு வந்தார். அவனுடைய நோக்கம் மீட்கப்பட வேண்டும் மக்கள். மத்தேயு நற்செய்தி 1:21 வாசிக்கிறோம், அவர் தம் பிள்ளைகளை, அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்கிறதுக்காக அந்த உலகத்துக்கு வந்தார். ஆண்டவருடைய நோக்கம் மக்களை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பது. திருத்துதர் பணி 16ஆம் அதிகாரம் 31 வாசிக்கிறோம். ஆண்டவராய் திருத்துதர் 16ஆம் அதிகாரம் 31 வாசிக்கிறோம், நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசக்கொள், நம்பிக்கைக்குள், நீ உன் வீட்டாரும் மீட்கப்படுவீர்கள். ஆண்டவருடைய நோக்கம் மக்களை மீட்பது. ரோமர் 10:9 வாசிக்கிறோம். ரோமர் 10:9 வாசிக்கிறோம், மரித்தோராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழச் செய்தார். ஆகவே என் ஆண்டவரை, என் கடவுளை, என் கடவுள் மரித்தோரிடமிருந்து உயிர்ப்பித்தார் என்று உள்ளத்தில் நம்பி நாவினால் உள்ளத்தில் விசுவசித்து நாவினால் அறிக்கை செய்தால் நீ மீட்பு பெறுவாய். ஆக இந்த வசனங்களாக நமக்கு சொல்கிற ஒரே ஒரு உண்மை, மீட்க வேண்டும், மனுக்குலத்தை மீட்க வேண்டும், மக்களை மீட்க வேண்டும், மக்களுக்கு மீட்பளிக்க வேண்டும், மீட்கப்பட்டவர்களாய் ஜனத்தை மாற்ற வேண்டும் என்பதே இயேசுவினுடைய நோக்கமாக இருந்தபடியால் இயேசுவே மெசியா என்பதை நாமும் உணர்ந்து இந்த உலகத்துக்கு பறைசாற்றுவோம், அறிக்கை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.